ஒரு ஏடியா இல்லாம நம்ம படத்துல நம்ம கூட இருந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ண டீம். ஸோ ஒரு என்ன சொல்றது, இப்போ வந்து இன்னைக்கு மார்னிங் வந்து ரெண்டு பேரை பிக் பண்ணோம். சிஜா ரோஸ் வந்து ஏர்போர்ட் இருந்து கூட்டிட்டு வரணும். ப்ரொடியூசர் காலையில் 8:30க்கு வந்திருக்கு. பன்னீர் வந்து அவனோட வண்டியில அவனோட தம்பியோட கார்லயே போய் கூட்டிட்டு வந்து, ஸோ ஒரு டிரைவர் மாதிரி கூடி வேலை பார்த்து. ஸோ அது அப்படி இல்லை, ஒரு தம்பியா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு. நான் வந்து ட்ரிவாண்ட்ரத்தின்னு வண்டி ஏறினாலும் எனக்கு ஆட்டோமேட்டிக்கலி இவனோட கோல் வரும். அண்ணன் எங்கே இருக்கு, சென்னையில் வந்துட்டு இருக்கான்னு கேட்கும். நான் கேட்டேன், என்னடா நீ ஏதாவது எனக்கு வந்து ஏதாவது டெலிபதி ஏதாவது வச்சிருக்கா அது கேட்கும், நீ என்ன ட்ராக் பண்ணிட்டு இருக்கான்னு கேட்கும். ஸோ எப்போ வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு thank you so much Panneer, Surya and Naveen. எப்போ அப்டேட்டிங் கேட்டுட்டு இருக்கும், நம்ம கூட சப்போர்ட்டிங்காக இருக்கு. Thank you so much. அப்புறம்
முடிஞ்சோன்னு கூப்பிட்றேன்.
பிரவீனை பற்றி சொல்ல வேணும். நம்ம வந்து அரௌண்ட் ஒரு 16-17 வருஷமா நம்ம வந்து சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு ஷியாம் பிரவீன் ரெண்டுன்னு கூடி தெரியல. ஆனால் எல்லாரும் நிறைய பேர் ஷியாம் அண்ட் பிரவீன் போடுங்கன்னு சொன்னா நான் போடவே மாட்டேன். எப்பவும் ஷியாம் பிரவீன் தான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ நம்ம இப்போ எப்போ ஒன்றா இருக்கணும் தான் ஆசை.